இந்த வானை எப்படி பாய்க்கிற ஒரு கிளாஸ்.
சக்தி கோலை கொண்டு
இந்த வான் எப்படி பாய்க்கிறது, எங்கேருந்து வருது இந்த வானு, எப்படி இந்த வான் சக்தி கொடுக்குது, அந்த மாதிரிலாம் நாங்கள் கற்றுக் கொடுப்போம். எப்படி சும்மா இங்கேருந்து என்ன வருது, எப்படி இந்த ஹீல்லாம் வருது, கண்ணுக்கு தெரியாம நடக்குது இது. சரிங்களா? இதுதான் ஹீலிங் வான். நெக்ஸ்ட் வந்து நம்பர் 8 வந்துட்டு மேடம், sensing and healing இந்த வான்.
தொகுதி 8, சக்தி கோலை கொண்டு உணர்தல் பற்றிய செயல்முறை விளக்கம். அதாவது சென்சிங், இதை வச்சுட்டு இந்த பார்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு எப்படி சென்ஸ் பண்றது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டு.
எப்படி நான் கார்டை கண்டுபிடிச்சேன், எப்படி இந்த வார்டை கண்டுபிடிக்கும், எப்படி ஹார்ட்டை கண்டுபிடிக்கும், எப்படி கிட்னி என்ன ப்ராப்ளம், எப்படி இந்த எம்ஆர்ஐ பண்ற மாதிரி தான் வச்சுக்கோமே. ஆனா அதுல ஒண்ணும் வராது, இதுல அழகா வரும். கார்ட்ஸ் வருதா, பிளாக் மேஜிக் இருக்கா, சோல் அட்டாச்மெண்ட் இருக்கா, இந்த பிறவில இருக்கா, அடுத்த பிறவில வந்திருக்கா, இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் நீங்க. ஆனா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க கத்துக்கணும், இதுதான் முக்கியம். சரிங்களா? ரைட், சென்சிங் அந்த வார்டை மேபி எல்லாரும் நம்ம செய்ய முடியாது நாளைக்கு அந்த டைம்ல ரொம்ப பேர் இருக்கீங்க. அதான் நீங்க கிளாஸ் வரும்போது நீங்க பேட்ச் பேட்சா பண்ணலாம் ஃபுல்லா.
ஓகே சார், நீங்க இது மாதிரி லிவரை வச்சு நீங்க டீச் பண்ணி சொல்லி கொடுத்துருங்க சார்.
புரியுது? சரி, நெக்ஸ்ட் வந்துட்டு மாடல் நம்பர் 9 வந்துட்டு ப்ராக்டிக்கல் ஹீலிங் செஷன்.
நான் தொகுதி மாடல் 9, பிராணா சிகிச்சை குறித்த செயல்முறை விளக்கம்.
எப்படி ஹீல் பண்றதுன்னு கற்றுக் கொடுப்பேன் நான்.
என்னென்ன வலிக்கு எப்படி எப்படி ஹீல் பண்றது புரோட்டோகாலை சார் சொல்லி கொடுப்பார்.
காதில் சவுண்ட் வரும், நைட்டு தூ பல்ல கடிப்பாங்க, சோல் அட்டாச்மெண்ட், ஆஸ்ட்ரல் ரேப்.
ஆஸ்ட்ரல் ரேப்,
அப்புறம் என்ன மேடம்? ஆஸ்ட்ரல் ரேப் என்ன?
ஸ்கீசோபீனியா, இன்னொரு ஆன்மா வந்து நம்மளை ட்ரக் பண்ணி
கற்பழிக்குது உங்களுக்கு. அது மாதிரி யாரும் இருக்கீங்களா மேடம்? லேடிஸு பார்த்தீங்களா? ஆண் இருக்கு, நல்லா ஹாப்பியாக இருக்கீங்களா சார்? வரும்போது ஹாப்பியாக இருக்காரு.
சார்.
ஆமை ஹாப்பியாக இருப்பாங்க மேடம், பொம்பளைலாம் முடியாது. எப்போ எத்தனை மணிக்கு வருது சார்? 1 மணி நைட்டு வருதா? எஸ் வரும் சார். 1 மணிக்கு வந்துட்டு 1 2 3 மணிக்கு போகுது சார். ஒரு பெண் ஆத்மா இந்த 1 2 3 மாசமா இருக்கு சார் உங்களுக்கு. வந்துட்டு போகுது. வந்துட்டு அது படுத்துட்டு போக மேடம். இதெல்லாம் நடக்குது, நம்ம தவிர்க்க முடியாது. பௌர்ணமி பௌர்ணமி அமாவாசை அமாவாசை ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில பேர். ரூம்ல போட்டு பூட்டிடுவாங்க, அவங்கெல்லாம் கத்துவாங்க, ஆத்திரப்படுவாங்க. அந்த மாதிரி இருந்தாக்கா கொண்டு வாங்க நீங்க. இதெல்லாம் நம்ம ஹீல் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, ஃபைனல் வந்து
அடுத்தது மாடல் 10, குணமாக்குதல் என்றால் சிகிச்சை அளித்தல், மீண்டும் ஆரோக்கியம் அடை செய்தல், அதை சரிநிலையாக்குதல். இதை மூணுத்தையும் சேர்த்து தான் குணப்படுத்தும்.
இதெல்லாம் வந்து கொஸ்டின்ல வரும், டிப்ளமா கொஸ்டின்ல வரும், நீங்க ஆன்சர் பண்ணணும். ஏபிசிடி தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஹீலிங்னா to make healthy again, somebody makes healthy again. Okay, to make someone healthy. Okay, right.
Next, Prana சக்திகோல் மூலமாக ஆரோக்கியமான குடும்பங்கள் உருவாவதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
Next.
எல்லா மக்களும் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள் என்றும் அவர்கள் தங்களை எளிதாக குணப்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் நாங்கள் நம்புகிறோம்.
நம்மள மேடம் இது நடக்குது. உங்க தாத்தாலாம் எப்படி இருந்தாங்க மேடம்? உங்க தாத்தா முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க? கவலை இல்லாம இருந்தாங்க, வேலை செஞ்சாங்க கஷ்டப்பட்டு. நைட்டில் 9 மணிலாம் படுத்துருவாங்க, காலைல 5 மணிக்கு எந்திரிப்பாங்க மேடம். இப்போ என்ன பண்றோம்? இப்போ டிவி வச்சுக்கிட்டு 1 மணிக்கு படுக்கிறோம், சீரியல் பார்க்குறோம், மனசை போட்டு தளர்றோம், நெக்ஸ்ட் கொக்கோலா குடிக்கிறோம், சாக்லேட் சாப்பிட்றோம். இப்போ என்ன நடக்கும் உங்களுக்குலாம்? இல்லை வந்துடும் மேடம். உங்கள் தாத்தா கொக்கோலா குடிச்சிருக்க மாட்டாரு. இப்போ எல்லாமே இந்த குட்டி, ஏய் கொக்கோலா குடிச்சிருக்கியா நீ?
கொடுத்துருக்காங்க. மிரண்டா
சார் கொடுக்கறது இல்லைங்க சார். ஆக்சுவலி ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொடுக்கறது.
ப்ராப்ளம் இருக்குனால இல்லாட்டி ஏய் நீ கொக்கோலா குடிச்சிருக்கியா?
கொடுப்போம்.
நீ கொக்கோலா குடிச்சிருக்கியா? எவ்வளோ குடிச்சிருக்க? பெப்சி, கொக்கோ கோலா எல்லாம் உங்க தாத்தா குடிச்சிருப்பாரா?
நீ குடிச்சிக்கிறியா? நீ குடிச்சிக்கிறியா?
அந்த பொண்ணு தான் குடிச்சிருக்கீங்க, ரைட்டு. இப்போ என்ன எங்கெல்லாம் எங்கே போவோம்? லிவருக்கு போவோம், கிட்னிக்கு போவோம் மேடம். அவ்வளோதான், வேற ஒன்று. அவன் வெள்ளைக்காரன் வந்து பிஸ்னஸ் பண்ணுறான், அவ்வளோதான். நம்ம ஆரோக்கியம் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட், ஸோ பிலீவ், நம்மளாம் ஹீல் பண்ண முடியும். இறைவன் எல்லாத்தையும் ஒன்றா தான் படைச்சிருக்காரு. சில கர்மங்கனால ஹார்ட்ல ஓட்டம் இருக்கும், ஒரு கிட்னி வேலை செய்யாது, அந்த மாதிரிலாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு சைடு எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
எல்லா பிரச்சனையும் இந்த வார்டை வச்சு இந்த ஹீலிங் மெத்தட் நாங்கள் சரிப்படுத்திக்க முடியும்.
கர்மத்தால முடியாது மேடம், கர்மனா முடியாது.
கர்மாத்தால் பிரச்சனை முடியாது.
நம்ம சொல்லிக் கொடுப்போம், இந்த கர்மம் வந்திருக்கு உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்போம், அவ்வளோதான் மேடம். நீங்க ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? கர்மத்தால வியாதி இருக்குல்ல?
இல்லை சார், அதான் கர்மத்தால் வர வியாதிகள் இருக்கு. அதை நீங்கள் சொல்கிற மெத்தடை நாங்கள் ஃபாலோ பண்ணோமா எங்களுக்கு சரியாயிடும்.
எஸ் எஸ். இந்த பிறவி சரியானா அடுத்த பிறவி சரியாகும்.
அடுத்த பிறகு சரியாயிடும். ஸோ இந்த பிறவி நாங்கள் சரிப்படுத்திக்கணும்னா இது அடுத்த பிறகு கண்டிப்பாக வரும்ன்றீங்க.
பண்ணும், திருப்பி வரும், திருப்பி வரும் மேடம்.
வரும்.
காலம் பிறகுறாங்களே, எப்படி காலம் பிறகு போனப்ப என்ன பண்ணியிருப்பாங்க?
அப்போ இந்த பிறவில காலை யாராவது எட்டி வச்சிருப்பாங்க.
எங்க போனோம்? ஆட்சி பேர் போனோமா? ஆட்சி பேர் போனோமா? அந்த ஆட்சி பேர் தர்காவுக்கு போனோம். அந்த பையன் வந்து பிச்சை வாங்கினா கையில ரெண்டு கையை பருப்பு இல்லை மேடம். அவன் என்ன பண்ணியிருப்பான்? தர்காவில் வந்து பிச்சை கூட வாங்க முடியாது. இதில் வாங்குவான், வாயில வாங்குவானா இல்லை காலில் வாங்குவானா?
ஆசி ஆசி
எஸ், கால் இருக்கு, கையில் அவன்கிட்ட வந்து பேசுறான் கிட்ட வந்து.
அதாவது கர்மத்தால வரக்கூடிய இந்த கால் இல்லை கை இல்லை இந்த மாதிரி கர்மத்தால வர வியாதிகள்லாம் இந்த பிறவில நம்ம சரிப்படுத்திக்க காட்டி மீண்டும் இந்த கர்மாவை அடுத்த பிறவிக்கு நம்ம கொண்டு போறோம் அப்படிங்கிறத சார் சொல்றார்.
சரி, அவன் எப்படி சாப்பிடுவாங்க? அவன் எப்படி சோறு சாப்பிடுவான்? ஒரு மிருகம் மாதிரி சாப்பிடணும், அவ்வளவுதான்.
இப்படி வாயில கையிலனா இப்படி வாயில வச்சு சாப்பிடணும்.
வாய் கூட துடைக்க முடியாது, பல்லு கூட விளக்க முடியாது. இந்த மாதிரி கர்மம் பண்ணாது. என்ன பண்ணிருப்பான் மிருகத்துக்கு அவன்? இந்த மாதிரி ஏதோ ஒரு பண்ணிருப்பான் அவன்.
ஏதோ ஒரு மிருகத்துக்கு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்றாரு சார்.
இதான் கர்மா. ஸோ ப்ளீஸ், நீங்கெல்லாம் வந்து நல்லா பிறந்திருக்கீங்க, அடுத்தது ஏதோ நல்லா பிறக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நல்லா நோய் இது மாதிரி நல்லா பிறக்கணும் மேடம். அது நல்லது செய்யணும். இல்லாட்டி பிறப்பு வரவே வராது உங்களுக்குலாம்.
இந்த பிறவில இந்த விஷயத்தெல்லாம் நல்லது செஞ்சிட்டோம்னா அடுத்த பிறவில மக்களுக்கு நல்லது செய்யறபடி ஒரு நல்ல பிறவி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சார் சொல்றாரு.
இதான் போகுது, சரிங்களா? நெக்ஸ்ட்
அடுத்தது, ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதனின் பிறப்புரிமை.
பிராணா வயலட் ஹீலிங் மூலம் பிராணா வயலட் சிகிச்சையானது அனைத்து இனம் மற்றும் மதத்தை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்க செய்யப்படும். பிராணா சக்தி கோல் அனைவருக்கும் உரியது. ஒவ்வொரு வீட்டிலும் பிராணா சக்தி கோல் இருக்க வேண்டும்.
இதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் மேடம். எல்லாருக்கும் கொடுக்கணும்.
சார், இப்போ ஒரு ஃபேமிலியில இந்த வாண்டை வச்சு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ முழுசுமா உங்ககிட்ட இருந்து நாங்க எல்லாத்தையும் கத்துக்கிறோம். அப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களால சரிப்படுத்திக்க முடியுமா சார்?
முடியும் மேடம்.
Okay sir.
சாப்பாடை மாற்றணும் மேடம், மறக்காதீங்க. எல்லாம் வாயில போட்டுக்கிட்டு நல்லா நல்லா வேணா முடியவே முடியாது. ஒருத்தர் வந்தா மேடம், அந்த பொம்பளை லேடி இங்க இருக்காங்களா தெரியல மேடம். அவங்க வந்து அக்யூபங்க்சரிஸ்ட், ஹஸ்பண்ட் அக்யூபங்க்சர்.
அது ஓசூர் கிளாஸ் சார். ஓசூர் நேத்தி கிளாஸ். அவங்க வந்து நேத்தி கிளாஸ் சார்.
இல்ல இல்ல வேற ஒருத்தர் மேடம் தெரியல, எங்க கிளாஸ் எடுத்திருந்தாங்க எனக்கு நல்லா தெரியல. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு அக்யூபங்க்சரிஸ்ட் சம்பாதிக்கிறாங்க அதை வச்சுட்டு. ஹஸ்பண்ட் வந்து போய் யாரோ பார்த்து நேச்சுரல் பத்தி யாரோ பார்த்துருக்காங்க. அவன் சொன்னா நீங்க எவ்வளோ வேணுமோ ஃப்ரூட் சாப்பிடலாம். என்ன மேடம், ஃப்ரூட் சாப்பிடலாம், ஒன்றும் இல்லை, அந்த நேச்சுரல் சுகர் நல்லா சாப்பிட்டாரு மேடம். 1 கிலோ சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாரு மேடம், நேச்சுரல் சுகர். சரியா? 2 வருஷம் கழிச்சு சுகர் ஏறி போச்சு, காலைல புண்ணு வந்துருச்சு. என்ன madam, natural sugar no problem, எவ்வளோ வேணுமா சாப்பிடலாம். காலைல புண்ணு வந்துச்சு. என்ன பண்ண கால் புண்ணு வந்தாக்கா ஆற முடியல. என்ன பண்ணாங்க, அந்த கவலையில சார் ஒரே வார்த்தை செத்து போயிட்டாரு. இந்த கவலை சுகர் is sugar.
அதாவது சர்க்கரை வேணான்னு கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? அது எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சார் சொல்றாரு.
Sugar madam, செய்யற வேலைக்கு சாப்பிடுங்க. விவசாயி சாப்பிடலாம், நடக்கிறோம் சாப்பிடலாம், பில்டிங் ஒர்க் சாப்பிடலாம். நீங்க அப்படியே மோட்டர் போறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதெல்லாம் 2 ஹவர் உட்காந்து சீரியல் பார்க்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிடாதீங்க. செய்யற வேலைக்கு நீங்க சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். அது சுகர் பேர்ன் பண்ணும். சும்மா நான் உட்காந்து மேடம்
நம்ம சாப்பிட்ற சர்க்கரை உடம்புல எரிக்கணும் இல்லைங்களா? அதனால நமக்கு ஹார்ட் ஒர்க் கிடையாது. அதனால நம்ம அந்த சர்க்கரையை சாப்பிட வேணாம்னு சொல்றாரு சார்.
நான் என்ன சொல்றேன் madam, madam sugar is sugar, honey is sugar,
கடினமான வேலை செய்யறவங்க சாப்பிடக்கூடாது. தேனும் சர்க்கரை தான். நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லையா, நான் தேன் கலந்துட்டேன்.
ஃப்ரூட்ஸே சுகர் தான்,
பழங்களுக்கும் அதிக சர்க்கரை தன்மை இருக்குன்றது
எல்லாம் சுகர் தான். நீங்க நினைங்க இந்த டேட்ஸு சுகர் தான், இன்னொன்று கிரேப்ஸு, காஞ்ச கிரேப்ஸு
பேரிச்சம்பழம், கிரேப்ஸ், அந்த காஞ்ச திராட்சை சொல்றோம் இல்லையா, அது.
எல்லாம் சுகர் தான். நீங்க இது நல்ல நல்ல சுகரு அதான் நினைக்கிறேன். Sugar is sugar. உங்க வயிறு என்ன பார்க்குதுன்னா glucose, fructose. Milk is sugar. Milk வந்து லாக்டோஸ், அதை மாற்றி சுகரா மாறும் உள்ளுக்கு உடம்புக்கு. அவ்வளோதான் மேடம். நினைக்காதீங்க இல்லை பரவாயில்ல இது நல்ல எல்லாம் சுகர் தாங்க. ஓகே, இதான் அதான் எவ்ரி ஹோம்ஸ்ல வந்து புரியும்.
ஒவ்வொரு வீட்டிலும் அதான் சொல்றாரு. இத்தனை விஷயத்தை நம்ம ஃபுட்டையே மாத்திட்டு இந்த ஒரு வாண்டு வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம எங்கே டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளை நம்மளே சரிப்படுத்திக்கலாம்னு சார் சொல்றாரு.
சரி, ரைட், நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட், அடுத்தது பிராணா சிகிச்சை என்பது அது ஒரு சிகிச்சை முறையாகும். இதில் ஒரு நபரின் அல்லது இடத்தின் ஆற்றல் குலத்தின் மூலம் நம் வாழ்வை தடுக்கும் சக்திகளை அகற்றி எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் இயற்கையாகவே அதிக உயிரை கொண்டு வருவதன் மூலம் எந்த ஒரு நபரையும் இடத்தையும் குணப்படுத்தலாம்.
அவ்வளோதான். ஓகே மேடம், புரியுதுங்களா? Very good. Next,
மருந்தில்லாமல் தொடாமல் பிராணா சிகிச்சை செய்யப்படுகிறது.
and do distant healing.
தொலை தூர சிகிச்சை செய்வது போல.
Distant healing.
Distance ஹீலிங்னா இப்போ சார் இங்க இருக்காரு, இது டைரக்ட் ஹீலிங். சார் இப்போ அமெரிக்காவில் இருப்பாரு, நம்ம இங்கேருந்து பிளாக் மேஜிக் குரூப்ல போட்டு அவர்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் ஹீலிங் வாங்கலாம். அதுதான் தூர சிகிச்சைன்றதை அதுதான் சார் சொல்றாரு. அதே போல நம்ம ட்ரீட்மெண்ட்ல புதுசா வந்திருக்கிறவங்களுக்காக சொல்றோம், எந்த மருந்தோ மாத்திரையோ யாரையும் தொடுறதோ எதுவுமே கிடையாது. இயற்கையாக இருக்கக்கூடிய பிராணா சக்தி இந்த வாண்ட்லேருந்து வருது. இந்த சக்தியை வச்சு நம்மளை நம்ம எப்படி குணப்படுத்த
ஆனால் மேடம் ஃபாலோ பண்ணோம், ரூல்ஸ் இருக்கு. என்ன சாப்பிடணும், என்ன மாதிரி மனநிலை நீங்க இருக்கீங்க, பிளாக் மேஜிக் இருக்கா, சுகர் இருக்கா, வீட்டில் தீய சக்தி இருக்கா, இதெல்லாம் க்ளீன் பண்ணோம் மேடம்.
நல்லா பார்த்துக்கோங்க. மூச்சுக்கு 300 தடவை உணவு உணவு உணவுன்னு சார் சொல்றாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபுட்டை மாத்தாம நீங்க ஹீலிங் பண்ணா வேலை செய்யாது, அவ்வளவுதான். ஒரே வார்த்தை.
மேடம் நேற்று எங்கே போனோம்?
ஓசூர்,
சாப்பாடு எங்கே போனோம்?
தொப்பூர், தொப்பூர் ஹோட்டல் பேர் கேட்குறாங்க.
சாப்பாடு எங்கே போனோம்? ஒரு ரெஸ்டாரண்ட், பிகே பார்க் ரெஸ்டாரண்ட். உள்ளுக்கு போதானே. இங்கே என்ன மேடம் இருக்கு? உள்ளுக்கு போகிறோம்,
A to B sweet stall, sweet விற்கிறாரு.
என்ன இருக்கு madam?
Sweet
Sugar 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 sugar, கடைசி வரைக்கும் சுகர் மேடம். ஜிலேபியிலேருந்து லட்டுலேருந்து எல்லாமே இருக்கு. ஆமா இல்லையா மேடம்? ஆமா இல்லையா? என்ன பண்ண போறோம்? ஃபுல்லா அந்த காலத்துல தீபாவளி தான் சுகர் வர மேடம். இந்த அதிரசம், இந்த நெய் உருண்டை.
எள்ளு உருண்டை.
இப்போ வந்து 24 ஹவர்ஸ் இருக்கு. இப்போ வந்து சாப்பிடலாம். ஆமா இல்லையா?
Yes sir.
Sugar. So இதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அவன் வியாபாரம் பண்றான் மேடம், நம்ம உடம்பு ஒத்து வருமா?
நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. நம்ம கதை
பேரு கேரட் அல்வா மேடம். பேர் என்ன மேடம்?
கேரட் அல்வா,
அது என்ன மேடம்? கேரட் சாப்பிட முடியுமா? அது கொஞ்சம் நெய்யை போட்டு சீனியை போட்டு அழகா அல்வா சாப்பிடலாம்.
நெய்யை போட்டு சர்க்கரை போட்டு.
ஆமா இல்லையா மேடம்? அவ்வளோதான். நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் நம்ம தேவையான திங்க் பண்ணணும். நம்ம உடம்புக்கு ஏதோ அளவு கொஞ்சம் சாப்பிடலாம், ஆசை சாப்பிடலாம். ஆனால் அதே மாதிரி சாப்பிட முடியுமா மேடம்? சரிங்களா?
Okay sir, okay sir.
Right, right, next.
Prana சிகிச்சையை மக்கள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் இடங்கள், உயிரற்ற பொருட்களையும் குணப்படுத்த முடியும். இந்த வாண்டை வச்சுட்டு நம்ம வந்து மிருகங்கள், விலங்குகள், இயற்கை சக்திகள் எதை வேணா, மனிதர்களை மட்டும் ஹீல் பண்றது கிடையாது, எதுக்கு வேணா நம்ம வாண்டை வச்சு ஹீல் பண்ணலாம் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான். இந்த அனிமல் ரொம்ப ஈஸி ஹீல் பண்ணலாம் மேடம்.
ஏன்னா அது எதுவும் திங்க் பண்ணாது, நம்ம தான் இது ஹீல் பண்ணுமா பண்ணாதா 1008 இது வச்சிருக்கோம். ஒரு பூனைக்குட்டி நாய்க்குட்டி வீட்டில் இருக்கு, ஒரு பிரச்சனை, டக்குன்னு வாண்ட் எடுத்து சுத்துறீங்க, அடுத்த செகண்ட் அந்த அனிமலுக்கு அது ரெடி ஆயிடும். அனிமல்ஸ்க்கு தாவரங்கள், நம்ம வீட்டில் செடி ஒன்று காஞ்சிட்டு இருக்குது, அது தண்ணி ஊத்துறோம், எல்லாம் செய்கிறோம், ஏன்னா ரொம்ப டல்லா இருக்கு. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வாண்டை எடுத்து ஒரு முறை ஹீல் பண்ணீங்கனாலே 2-3 முறை ஹீலிங் கொடுத்தோம்னா செடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும்.
சரி,
இது நூற்றுக்கணக்கான டெஸ்டிமோனிஸ் வந்து குரூப்ல இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ரைட்டு
அடுத்தது பிராணன் என்பது
மேடம். இதெல்லாம் உங்களுக்கு புரியணும். இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க இந்த எக்ஸாம்ல.
ஆமா
சான்ஸ்கிரிட்லேருந்து வருது, சி சைனீஸ், கி ஜாப்பனீஸ், ரே கீன்னு சொல்லுவீங்க, தை சி சி குங் சொல்லுவீங்க. சான்ஸ்கிரிட் வந்து பிராணாயாமா, பிராணாயாமா, சான்ஸ்கிரிட் யாமா பிராணா. அதே மாதிரி இதெல்லாம் தமிழ்ல வந்து உயிர் சக்தி, ஏதோ ஒரு உயிர் சக்தி தேவைப்படுது. வேலைக்காரன் சொல்றேன் லைஃப் ஃபார்ஸ், ஏதோ ஒரு லைஃப் ஃபார்ஸ், ஏதோ ஒரு ஃபார்ஸ் அங்கே இருக்கு, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஃபார்ஸ், அது வந்தால் தான் உடம்பு ஆரோக்கியம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
லைஃப்.
ஆனால் அவங்களால குவான்டிஃபை பண்ணுறது மீட்டர் இல்லை, மீட்டர் பண்ணி எவ்வளோ மீட்டர் செக் பண்ணுறது மீட்டர் இல்லை, அதனால நம்ப மாட்டாங்க. இதை மீட்டர் இல்லை, வலி கூட மீட்டர் இல்லை மேடம்.
ஆமாங்க சார்.
நீ ஏன் சொல்ற வலிக்கு சொல்ல மாட்டான், மீட்டர் இல்லை. சரிங்களா? ஆனால் சுகர் மீட்டர் இருக்கு, கொலஸ்ட்ரால் மீட்டர் இருக்கு, பிளட் ப்ரெஷர் மீட்டர் இருக்கு.
பிபி எல்லாமே
ஆனால் 50 வருஷம் இதெல்லாம் மீட்டர் இல்லை மேடம், இப்போதாங்க எல்லாம் வருது மீட்டர் இல்லை.
கிடையாது.
சரிங்களா? Okay, bye. So next சொல்லு மேடம், எவ்ரிவேர், எங்க வேணுமா இருக்கு,
எல்லா இடங்களிலும் உள்ளது பிராணசக்தி.
எங்க வேணுமா இருக்கு, ரூம்ல கூட இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்
மிகச் சிறிய உயிர் வடிவத்திலும் பிராணா இருக்கிறது.
ரைட்டு.
அடுத்தது அணு அமைப்பு.
இது பாருங்க மேடம், ஒரு ஆட்டம், சாதாரண ஆட்டம். அந்த ஆட்டம் எங்க மேடம் இருக்கு? வாங்க, அந்த ஆட்டம் எங்க இருக்கு? எங்க மேடம் இருக்கு? இந்த சேலையில இருக்கு, இந்த பிளாஸ்டிக்ல இருக்கு, எல்லாத்தையும் இருக்கு மேடம். சாதாரண இந்த காத்து இருக்கு. என்ன மேடம் காத்துல இருக்கு? என்ன இருக்கு? என்ன இதுல இருக்கு? உங்களால பார்க்க முடியுமா? ஆனா ஃபீல் பண்ண முடியும். ஆனா காத்து அதுல எவ்வளவு ஆட்டம் இருக்கு? என்ன ஆட்டம் இருக்கு சரி சொல்லுங்க பாப்போம். Oxygen, nitrogen, carbon dioxide, helium இதெல்லாம் இருக்கு. கண்ணுக்கு தெரியாது, இருக்கு. எவ்வளவு ஆட்டம் இருக்கு மேடம், சுத்தி இருக்கு. ஆட்டம் உடம்புக்கு போகுது, போய் உள்ளுக்கு ரத்தத்துல வந்து மிக்ஸ் ஆகுது, செல்லுக்கு போகுது. எப்படி இது வேலை செய்யுது? எல்லாமே ஆட்டம். ஒரு ஆட்டம் அது சுத்துது, சுத்திட்டே இருக்கு.
யாரும் நிற்க முடியாது. பாரு சுத்திட்டு இருக்கு மேடம். இந்த லைஃப் ஃபார்ஸ் எப்படி சுத்துது? லைஃப் ஃபார்ஸ் இது லைஃப் அது தேவைப்படுது. எல்லாம் சுத்தும் போது இந்த உடலே வேலை செய்யுது. Bone calcium, phosphorus, iodine, calcium, potassium, sodium எவ்வளோ இருக்கு மேடம் நம்ம உடல்ல. எவ்வளோ வேலை செய்யுது. எல்லாம் ஒன்றா சேர்ந்தா ஒரு உற்பத்தியை வந்து உருவாக்குது. கிட்னி, லிவர், ஐஸ் இவ்வளோ வேலை செய்யுது. எல்லாம் கரண்ட்ல வேலை செய்யுது மேடம். அவங்களே கரண்ட் ப்ரொடியூஸ் பண்றீங்க, ஹார்ட் வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன மேடம் போடுறான் ஹார்ட் வேலை செய்யாதுக்கு? ஒரு பேட்டரி போடுறான், பேஸ் மேக்கர். அது சரியா பீட் பண்றதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வேலை செய்யுது. ஒரு பேட்டரி போட்டு 15 வருஷம் தாங்குது, திருப்பி பேட்டரியை மாத்தணும். எப்படி அது வேலை செய்யுது? ஸோ பிரெயின்லேருந்து ஒரு கரண்ட் போகுது. அந்த கரண்ட் போய் தான் ஹார்ட்டே பீட் பண்ணுது. சொல்லுது பீட் பண்ணு, பாம்பு வருது, புசக்காரன் வரான், பாய்ஃப்ரெண்ட் வரான்,
நம்ம எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி ஹார்ட் பீட் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றாரு.
அப்புறம் வரும். அந்த மாதிரி இப்போ அந்த எண்ணங்கள் மேடம் அந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக் சிக்னல் அந்த பிரெயின்லேருந்து வந்தால் இது வேலை செய்யுது. புரியுதா மேடம்? அந்த வேலை செய்யும் போது தான் திருப்பி அந்த கரண்ட் போகல, வேலை செய்ய மாட்டேங்குது. அவன் என்ன பண்ணா வெட்டி ஒரு பேட்டரி உள்ளுக்கு போடுறான். உள்ளுக்கு போடுவாங்க, பேட்டரி போடுவாங்க மேடம். ஒரு கரண்ட் போட்டு அந்த லிங்கை போட்டு அங்கே போட்டுருவான். இது வந்து டக்கு டக்குன்னு கணக்காக அது கொடுக்குது. அந்த டைமுக்கு கணக்கு கொடுத்தோன்னே ஹார்ட் புஷ், அதான் பேஸ் மேக்கர். அந்த ஒரே பேஸில் வரும். புதுசாக வந்தால் கூட அப்படி தான் இருக்கும், பாம்பு வந்தால் கூட அப்படி தான் இருக்கும் மேடம். ஒன்றும் மாறாது. பேஸ் மேக்கர் கணக்கை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேடம், இதான் atom.
Atom,
Protons, neutron and electron.
Electron,
Protons, neutrons and electron.
electron.
இது சுத்திட்டே இருக்கு. எப்படி பிரபஞ்சம் சுத்துதோ அதே மாதிரி உடல் உள்ளுக்கு 1000 பில்லியன் ட்ரில்லியன் கணக்கு சுத்திட்டு இருக்கு. மேடம் எல்லாத்துக்கும் தான். இந்த கேமரா கூட, இந்த ஸ்டிக்கு கூட ஆட்டம்ஸ் இருக்கு, காத்து கூட ஆட்டம் இருக்கு, எல்லாமே சுத்துது. ஐஸ், தண்ணி, தண்ணி கூட ஆட்டம் இருக்கு மேடம். இதுல என்ன ஆட்டம் இருக்கு சொல்லுங்க? சயின்ஸ் ஸ்டூடெண்ட், ஏ குட்டி எந்திரி, இப்பதான் தண்ணி குடிச்ச. என்ன ஆட்டம் இருக்கு இதுல? H2O. ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு மிக்ஸ் பண்ணா தண்ணியா மாறுது. அது உயிர், நம்ம உயிர் கொடுக்குது நம்மளுக்கு. அது போயிட்டு உடம்பு பூரா போயிட்டு அது வேலை பண்ணுது. இது லைஃப். நம்ம புரிய மாட்டேங்குது சார் லைஃப். ஆனா இதுல வந்து என்ன கரையும்? உப்பு கரையும், சீனி கரையும், பல ஜாமான் அதுல கரையும், கறி உள்ளுக்கு இருக்கும். புரியுதா மேடம்? ஆனா உப்பு டேஸ்ட் வரும். எல்லாமே லைஃப் ஃபார்ஸ். புரியுதா மேடம்? எல்லாமே ஒரு லைஃப் ஃபார்ஸ் வேலை செய்யுது. அந்த பிராண சக்தி போயிட்டு அதுல வேலை செய்யுது. அது ஒன்னா வச்சுக்கிறது, உடம்பு இருக்குது. அது ஹீட் போட்டீங்க ஸ்டீமா மாறும், ஐஸ் வச்சுங்க ஐஸா மாறும். ஓகே, இதான் நெக்ஸ்ட் வந்து மேடம் ஃபுல் ஸ்ட்ரக்சர் பாருங்க, அப்படியே சுத்திட்டு இருக்கு.
Electron, neutron, proton, nucleus, orbit.
இந்த ஆர்பிட் அப்படியே சுத்தி இருக்கு, அப்படியே சுத்தி இருக்கு. ஆனா கோல்டு ரொம்ப சுத்தம். அதனால கோல்டு வந்து துரு பிடிக்காது.
Gold. ஓ, மற்றதெல்லாம் துருப்பிடிக்கிறது காரணம்
அதெல்லாம் கோல்டு துரு பிடிக்கும். கோல்டு வந்து துரு பிடிக்காது, அப்படியே ஷைன் பண்ண மேடம். அதனால தான் கோல்டு விலை கூட. நம்பர் 2 வந்து சில்வர். காப்பர் வந்துட்டு துரு பிடிக்கும், பச்சையா மாறிடும் காப்பர். புரியுதா மேடம்? ஸோ அது போட்டாலும் அப்படியே பச்சையா இருக்கு. ஐயா என்னடா பச்சையா மாறி க்ளீன் பண்ணுவோம். உங்க வீட்டில் இருக்கு பார்த்தீங்களா மேடம்? வீட்டில் குத்து விளக்கு, ரைட்டா? என்ன மேடம்?
குத்து விளக்கு.
குத்து விளக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவீங்க? புளியை போட்டு எலுமிச்சை பழம் போட்டுட்டு உப்பு போட்டு க்ளீன் பண்ணுவீங்க. அதெல்லாம் வாயில போகுது மேடம். என்ன பண்ணோம் வாயிலுக்கு? என்ன பண்ணோம் மேடம்? எலும்பை சாப்பிடும். எப்படி அதை சாப்பிடுமோ அதே மாதிரி உள்ளுக்கு போயிட்டு இருக்கிறதெல்லாம் சாப்பிடும். அதை திங்க் பண்ண ஆரம்பிங்க மேடம். அப்படி பளிச்சுன்னு ஆகுதா மேடம்? ஊற வைப்பீங்க எலுமிச்சை சூஸ்ல, புளியை போய் புளிய அப்புறம் போட்டு தேய்ப்பீங்க. ஏன் தெரியுமா? நான் தான் தேய்ச்சிருக்கேன் சின்ன பிள்ளை காலம், அதான் சொல்றேன். நல்லா தேய்ச்சி அப்படியே பளிச்சுன்னு வரும். ஆமா இல்லை மேடம்? அந்த எலும்பை சாப்பிடுது. இப்போ உள்ளுக்கு அதே புளியை போடுறீங்க, அதே எலுமிச்சைக்காய் போடுறீங்க, அதே உப்பை போடுறீங்க. என்ன நடக்கும்? உடம்பு என்ன பண்ண என்ன நடக்கும்? எலும்பை சாப்பிடும். அதை மட்டும் மறந்துடாது. போதா மேடம்? அதுதான் இது. காப்பர்ல வந்து கோல நல்லா ஸ்ட்ராங்கா டர்ன் பண்ணும், பவர் கூட இல்லை. அதான் எந்த ஆக்சிஜன் கிட்ட போக முடியாது. ஓகே, புரியுதா madam? Next hydrogen, H2 H3 இந்த மாதிரி இருக்கு. 3 புரோட்டான் ஒரு எலக்ட்ரான். இது வந்து ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான், நோ நியூட்ரான். இதான் ஸ்மாலஸ்ட் லைட்டஸ்ட் எலிமெண்ட் ஹைட்ரோஜன். இதெல்லாம் கத்து இது புரியல மேடம். இதான் புரியுதுன்னா நீங்க உலகத்தை இந்த பிரபஞ்சத்தை நீங்க வந்து அனுசரிச்சு போயிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. இதெல்லாம் இருக்கு, ஏதோ ஓடுது. இது வந்து 2 பாத்தீங்களா? 1 நியூட்ரான் புரோட்டான், இது பாருங்க 2 நியூட்ரான் ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான்.
எலக்ட்ரான்
இது வந்து 2 எலக்ட்ரான் 1 புரோட்டான். இந்த மாதிரி தான் நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது ஜாயின் பண்ணோம். இது ஆக்சிஜன் எவ்வளவு பாத்தீங்களா மேடம்? 16
16.
16. ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டா மிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணோம்? மிக்ஸ் பண்ணோன்னே தண்ணியா மாறுது, ஒரு ஃப்ளூயிடா மாறுது தண்ணி. நம்ம எவ்வளவு குடிக்கிறோம், எவ்வளவு ஹைட்ரஜனோ எவ்வளவு ஆக்சிஜன் நம்ம குடிக்கிறோம் மேடம், தண்ணியா மாறுது. எல்லாமே லைஃப் ஃபோர்ஸ், ஒரு லைஃப் இதெல்லாம் செய்யுது. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத லைஃப் வந்து இயற்கை தான், இயற்கை இயற்கை பண்ணதெல்லாம். ஓகே பாருங்க, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்படிதான் ஒரு ஹைட்ரஜனை மிக்ஸ் பண்ணி தண்ணியா மாறி இது ஆக்சிஜன் மாதிரி. இது ஒரு மாலிக்யூல், அது ஆட்டம், ஆட்டம் ஒரு molecule. One molecule of water is two hydrogen, one oxygen. ஆகும். உடல் இருக்கு மேடம், எவ்வளவு இருக்கு? 75% வந்து தண்ணி. Every cell is water. Madam next பாத்தீங்களா? லேடி பாருங்க, சூப்பரான வீடியோ பாருங்க சார். ஃபுல்லா போகுதுங்க. எங்க போகுது? போயிட்டே இருக்கு. கிளவுஸ்ல தாண்டி போறீங்க, மேகத்தை தாண்டி போறீங்க. கலிபோர்னியா ஓஷன் ஃபுல்லா போறீங்க. எர்த், மூன், இன்னும் போகுது. இன்னொரு planet Venus, Earth, Venus, Mars, Mercury, Sun, இன்னும் போறீங்க, போயிட்டே இருக்கு. கண்ணுக்கு தெரியாத இடம் மேடம் இதெல்லாம். இன்னும் போகுது. இதை யார் கண்டுபிடிச்சா? இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? வெள்ளக்காரன். நம்பர் 2 பிசி பிசிஸ். அதே மந்திரத்தை போட்டு அதே சுத்திட்டு இருக்கோம். நீ சுத்த போறீங்க, சுத்த பண்ணி தானே, சுத்த பண்ணி தானே, ஏன் இப்படி சுத்தி இருக்கிறான் பாருங்க, எங்கேயோ போகுது. அவன் பேர் வச்சிருக்கான். திருப்பி வரும். Coming back, going, going, going. எல்லாம் தாண்டி வரோம், நம்ம உலகத்துக்கு வரோம். இன்னும் போறீங்க. நம்ம ஏர்த்து, நம்ம இருக்கிற பிளானட் ஃபுல்லா போறீங்க. உள்ளுக்கு போறீங்க. அவங்க உள்ளுக்கு போறோம் நம்ம, அவங்க கண்ணுக்கு போறோம், அந்த ரத்த குழாய்க்கு போறோம். அதுல ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு, ரெட் பிளட் செல் இருக்கு. அது உள்ளுக்கு போறோம், உள்ளுக்கு போறோம். பாருங்க, என்ன பார்க்கிறோம்? இன்னொரு உலகம். அது பாடு ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாம டிஎன்ஏ, குரோமோசோம் இன்னும் உள்ளுக்கு.
போறீங்க பாருங்க, உள்ள போவாங்க. ஆட்டம், எலக்ட்ரான், நியூரான், அது ஒண்ணுல எவ்வளவு இருக்கு? அட்டாமிக் நியூக்ளியஸ், நியூட்ரான், புரோட்டான். பாருங்க, அந்த உள்ளுக்கு இருக்க இடம் அது ஒரு ஒரு பெரிய பெரிய பிரச்சாரமா இருக்கு, பிரபஞ்சமே இருக்கு உள்ளுக்கு. அதை விட்டுட்டு சட்டை போட்டு பைசா பண்ணி பார்க்குறீங்க. எவ்வளோ ஓடு மேடம் உங்க உடம்புக்கு. அது சாதாரண white blood cell, red white blood. எத்தனை ஒயிட் பிளட் செல் இருக்கு மேடம்? எத்தனை ரெட் பிளட் செல்ஸ், எத்தனை பிளேட்லெட்ஸ், எத்தனை செல்ஸ், எவ்வளோ வேலை செய்யுது. உண்மையா இல்லையா? அவ்வளோதான். எவ்வளோ ஓடுது உடம்பு இருக்கு மேடம். அதை போல நம்ம நன்றி சொல்லணும். நம்ம இருக்கிற உடலை வந்து நம்ம நன்றி சொன்னாதான் அது நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், வேலை செய்யும் உள்ளுக்கு மேடம். சரிங்களா? அதே மாதிரி பிராணா.
அனைத்து வகையான உயிர்களுக்கும் பிராணா தேவைப்படுகிறது.
நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு விதை,
ஒரு விதையில் இருக்கும் பிராணா அது வளர உதவுகிறது.
இந்த விதைக்கு என்ன தேவைப்படுது?
ஒரு ஒரு விதையிலுமே இந்த பிராணா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
இந்த விதைக்கு என்ன தேவைப்படுது? தண்ணி. நெக்ஸ்ட் மண்ணு, அப்புறம் சூரியன், காத்து. அப்பா அந்த விதைக்கு காத்து இருந்துட்டே இருக்கு மேடம். அந்த விதைக்கு காத்து இருந்துருக்கு. அப்போ சூரியன், அந்த சூரியன் எடுத்து நம்மளுக்கு வந்து அது சொந்தமா செய்யுது. அப்புறம் எங்க மேடம் போகுது? வயிற்று உள்ளுக்கு போகுது. யார் வயிற்று உள்ளுக்கு? நம்ம வயிற்றுக்கு. என்ன மாதிரி?